ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டுள்ளோம். இன்றைய தினம் எம் சுகவாழ்வு நிகழ்ச்சியில் உளவியல் சம்பந்தமான பல விடயங்களை கலந்துரையாட உள்ளோம். எனவே இவ்வாறான விடயங்களை இன்றைய தினம் தெளிவுபடுத்துவதற்காக இணைந்து கொண்டுள்ளார் பிரபல உளவியல் மருத்துவர் உதயகுமார் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இன்றைய காலகட்டத்துல உளவியல் சம்பந்தமான அநேகமான பிரச்சனை எல்லாரிடமே இருக்குது. குறிப்பா இந்த உளவியல் அப்படின்றது வெளிப்படாத ஒரு விஷயமா இருந்தாலுமே நம்ம இந்த விடயங்களை எவ்வாறு தெரிந்து கொள்றது?
உதாரணத்துக்கு நீங்கள் சொன்னது போல் வெளிப்படாமல் இருக்கின்று நாங்கள் சொன்னாலுமே அதனுடைய வெளிப்பாடு எங்களுக்கு டெய்லி நாங்கள் தினசரி பார்க்கின்றோம். உதாரணத்துக்கு சொன்னால் இந்த வாகனங்களை ஓட்டும் பொழுது ரோட் ரேஜ்ன்னு சொல்வார்கள். வாகனத்தை ஓட்டும் பொழுது ஒரு சின்ன விஷயத்துக்கு நீங்கள் பாருங்கள், ஒரு இந்த முச்சக்கர வண்டி ஓட்டுபவரிடம் ஏதாவது வாய் கொடுத்து பாருங்கள், ஏதாவது கேட்டு பாருங்கள், அவருடைய பிள்ளை இருந்தாலுமே அவரோட கதைக்கல என்றால் அவர்களுடைய அந்த அவர்கள் வளர்ந்த விதம், அந்த அவருடைய வாழ்க்கை முறை அப்படியா இருக்கின்றது. அவர்களுடைய உளவியல் ரீதியான கன பிரச்சனைகள் இருக்கின்றன. அதனால் தான் அப்படி நடந்து கொள்கிறார்கள். மற்றது நாங்களோட வாகனத்திலே போகும் பொழுது வண்டி ஓட்டுபவர்கள் பலருக்கு இந்த என்ன சொல்லுவது இந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்வார்கள் என்றால் அவ்வளவு பிரச்சனை. அப்போ ஒருவர் வந்து வேலையை முடிந்து வரும்பொழுதே ஒரு ஒரு அவர் ஒரு பெரிய உத்தியோகத்தராக இருப்பார், அவருக்கு எல்லா வசதியும் இருக்கும். ஆனால் வரும்பொழுது இந்த வாகனத்தை ஓட்டி கொண்டு வந்து வீட்டை வந்து சேரும் பொழுது அவருக்கு அந்த ஸ்ட்ரெஸ் வந்து, அதாவது அழுத்தம், மன அழுத்தம் ஒரு பெரிய மட்டத்திலே இருக்கின்றது. எனவே தான் வீட்டை வந்து வரும்பொழுது முக்கியமாக உதாரணம் சொல்லணும்னு சொன்னால் இந்த மனைவிமாரோ பிள்ளைகளோ ஒரு ஒரு அப்பா வேலையால் வரும்பொழுது அவரிடம் தேவையில்லாமல் வாயை கொடுக்கக்கூடாது. அதோடு அவருக்கு அந்த ஒரு என்னன்னு சொல்ல அவருக்கு கோபம் பெறக்கூடிய மாதிரி நடக்கக்கூடாது. இதெல்லாம் கன பேர் புரிந்து கொள்வதில்லை. என்று சொன்னால் இவர் என்ன வேலை முடிஞ்சு வந்தால், சில பேர் வேலை முடிஞ்சு வந்தால் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஏன்னு சொன்னால் அவர் மன அழுத்தத்தோட வருகிறார். அதே மாதிரி தான் பாடசாலை மாணவர்களை பாருங்கள், அவர்கள் நிறைய மன அழுத்தம் இருக்குது. என்று சொன்னால் இந்த உதாரணமாக இந்த 5ஆம் வகுப்பு புலமை பரிசில் பரீட்சை நான் நினைக்கிறேன் இப்பொழுது தீர்மானித்துக்கிறார்கள், அதை இல்லாமல் பண்ணுவது அது ஒரு பெரிய, இப்போ என்னுடைய மனைவியார் ஒரு ஆசிரியர், அவர் கூட முந்தி இந்த 5ஆம் வகுப்பு புலமை பரிசிலுக்கு தயார் பண்ணுவார். எனக்கு தெரியும் அந்த குழந்தைகள் எவ்வளவு தூரம் சிரமப்பட்டார்கள் என்று. குழந்தைகளோட அவருடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தான் பரீட்சை. என்று அவர்கள் பிள்ளைகளை தங்களோட பிள்ளைகளை அந்த பரீட்சையை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல விதமான சிரமங்களுக்கு முகம் கொடுக்கிறார்கள். இப்போ அதனால் தான் இன்றைய நடைமுறையில் எங்களை தெரிஞ்சவர்கள் நாங்கள் பார்த்திருப்போம், எங்களுடைய பெற்றோர் நாங்கள் சிறு வயதிலே வளர்ந்த, இப்போ நான் சிறு வயதாக இருந்த பொழுது 5 வயதிலிருந்து இப்போ 20 வயசு வரையும் வீட்டிலே இருந்தேன். அப்பொழுது நான் வீட்டிலே வளர்ந்த விதத்திலே பெரிதாக எங்களுக்கு மன அழுத்தம் ஒன்று இருக்கவில்லை.
இப்ப வீட்டுல இருக்க பெண்களா இருந்தாலும் சரி, சிறிய குழந்தைகளா இருந்தாலும் சரி, வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, அநேகமானவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அப்படின்றது மன அழுத்தம் தொடர்ந்துமே இருந்து கொண்டிருக்குது. அப்படி இருக்கிறவங்க அந்த மன அழுத்தத்திலிருந்து வெளிப்படணும், விடுபடணும் அப்படின்றதுக்கு ஏதாவது ஒரு விடயம் சொல்ல முடியுமா?
ஓ, நிச்சயமா உளவியல் ரீதியாக அதற்கான தீர்வு உண்டு. ஏனென்று சொன்னால் எல்லாவற்றிற்குமே இந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுகிறீங்களே, மன அழுத்தத்துக்கு இந்த ட்ரிகர் ஃபேக்டர் என்று சொல்வார்கள். ஏதோ ஒரு விஷயம்தான் அவர்களுக்கு இந்த மன அழுத்தத்தை உண்டாகிறது. அந்த ட்ரிகர் ஃபேக்டர்ன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு உளவியலாளரிடம் சென்று பேசும் பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கை முறை நீங்கள் என்ன செய்ய, அதுக்கு தான் இந்த உளவியல் மருத்துவம் சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு மணித்தியாலம் பிடிக்கும். அது இந்த மற்ற வைத்தியர்கள் போல் அல்ல, ஒரு மணித்தியாலம் நாங்கள் மெனக்கெட வேண்டும். இல்லாட்டி அதுக்கு நாங்கள் தயாராக இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ஒரு ஒழுங்கான உளவியலாளர் அல்ல. ஒரு ஒழுங்கா சரியான உளவியலாளர் என்றால் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் அவரோடு நாங்கள் செலவழிப்பதற்கு தயாராக இருக்கணும். நாங்கள் அந்த பணத்தை நோக்கமாக கொண்டு இந்த தொழிலை செய்யலாம். மேலே என்னை பொறுத்தவரையிலே நான் இதை பணத்துக்கு உழைப்பதற்காக செய்வதில்லை, ஒரு மன திருப்திக்காக தான் செய்கின்றேன். குறைந்தது ஒரு மணித்தியாலம் நான் அவரோடு செலவிடுவேன். அவரோடு பேசி அவருடைய அந்த வாழ்க்கை முறை, அவருடைய நடைமுறை பாவனைகள் எல்லாவற்றையும் நாங்கள் அறியும் பொழுது அந்த ட்ரிகர் ஃபேக்டர் என்பதை நாங்கள் சரியாக தெரிந்து கொள்வோம். அதன் பிற்பாடு அதை எப்படி கையாள்வது என்பதை சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த பிரச்சனையிலே நீங்கள் வெளியே வரணும், வெளியே வரலாம். அப்போ உங்களுக்கு நான் சொன்னது போல் அந்த கவுன்சிலிங் என்று சொல்வார்கள். முதல் கட்டம் ஒரு உளவியல் ரீதியான அணுகுமுறையிலேயே முதல் கட்டம் கவுன்சிலிங் என்று சொல்வார்கள். அவரிடம் பேசி அந்த பிரச்சனை என்பதை பொறுமையாக கேட்டு அறிந்து அதன் மூலம் அவருடைய பிரச்சனை என்பதை ஆராய்ஞ்சு அதற்குரிய தீர்வை கொடுக்கக்கூடிய இருந்தால் சில விஷயங்கள் லேசாக கொடுக்கலாம். சில விஷயங்கள் லேசாக கொடுக்க இயலாது என்று சொன்னால் அவர்கள் வளர்ந்த சூழ்நிலை அப்படி, சிலர் மாற்ற முடியாது. சில பேர் வளர்ந்த சூழ்நிலை அப்படி. இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த ஓசிடின்னு சொன்னீங்களே, இந்த ஓசிடி வந்து நாங்கள் அந்த ஒப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர், அதாவது இந்த அதையெல்லாம் வந்து நாங்கள் சொல்லி இனிமேல் நீங்கள் ஒரு களி போட்டு வைங்கன்னு சொன்னால் அது அவருடைய மூளையிலே ஏறாது. அப்படியானவர்களுக்கு நான் உங்களுக்கு சொன்னேன் முன்பு சொன்னது போல அவரை ஆழ்நிலை உறக்கத்துக்கு கொண்டு சென்று அவருடைய மூளைக்கு கட்டளை விடும். ஏன்னா மூளை இசைவாக்கம் அடைந்து விடுகின்றது. சில விஷயங்கள் இசைவாக்கம் அடைந்தே மாற்ற முடியாது. சில பேர் உதாரணம் சொன்னோன்னா சில பேர் இடதையை பழக்கம் இல்லை. சில பேர் அந்த நாளிலே எனக்கு தெரியும், நாங்கள் குழந்தைகள் இருக்கிற காலத்திலே பெரியவர்கள் கதைப்பார்கள், இந்த இடதுகை பழக்கம் என்றால் இந்த அரசாங்க உத்தியம் எடுக்கலாண்டு. என்னென்னு சொன்னால் நாங்கள் இந்த அரசாங்க உத்தியம் கிளரிக்கல் போஸ்ட், ஜெனரல் கிளரிக்கல் சர்வீஸ்ன்னு சொல்லுவார்கள். அதில் சேர்வதுன்னு சொன்னால் நீங்கள் இந்த இந்த என்ன இந்த வேர்டுகள், அதாவது ரெஜிஸ்டர், அதெல்லாம் வந்து இப்படி தான் எழுதுவாங்க. நீங்கள் இடதுகை பக்கம் ஆள் நீங்கள் பார்ப்பீங்கன்னா பார்ப்பீர்கள், அவர் அந்த புத்தகத்தை இப்படி திருப்பி வச்சு இப்படி தான் எழுதுவார். அப்போ அப்படியானவர்களை அந்த நாளிலே லேசிலே ஒரு அரசாங்க உத்தியோகத்திலே எடுக்க மாட்டார். அப்போ கூடுமானவர் பெற்றோர்கள் அதை மாற்ற முயற்சிப்பார். எனக்கு தெரிந்த ஒரு அவரும் ஒரு மருத்துவர் தான். அவர் ஒரு மருத்துவராக வந்தார். அவர் குழந்தையாக இருக்கும் பொழுது இந்த இடதுகை பழக்கத்தை வலது பக்கத்துக்கு கண்டிப்பாக அடித்து மாற்றினார்கள். அதனாலே என்ன நடந்தது, அவருக்கு திக்குவாய் வந்துவிட்டது. திக்குவாயின்னு சொல்வார்களே, பேச்சு திக்குவாயாக மாறிவிட்டது. அப்போ அதை அப்படி ஏதாவது ஒரு நாங்கள் இயற்கைக்கு எதிராக போடும் பொழுது நிச்சயமாக அதில் ஒரு இருக்குது. இப்போ இயற்கை எங்களோட வாழ்க்கையை இயற்கையோடு தானே வாழணும். இப்போ எங்களோட வாழ்க்கை இயற்கையிலிருந்து நாங்கள் விலகி செல்லும் பொழுதுதான் பெரும்பாலான உளவியல் பிரச்சனைகள் ஆரம்பிக்கின்றன. அப்போ அந்த உளவியல் பிரச்சனையுடைய தாற்பயத்தை பொறுத்து நாங்கள் முதலாக சொன்ன போல அந்த கவுன்சிலிங் என்று சொல்லுவோம். மற்றது இன்னொரு விஷயம் இருக்கின்ற அந்த காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி, அதாவது இன்னொரு இதே பிரச்சனை உள்ள இன்னொருவரை நாங்கள் எப்படி மாற்றியிருந்தால் அப்படியான பிரச்சனை உள்ள இன்னொருவரோடு அவரும் இவரும் ஒத்துக்கொண்டால் அவரோடு பேசி எங்கள் முன்னிலே பேசி அவர் எப்படி இந்த பிரச்சனையை கையாண்டார் என்பதை சொல்லிக் கொடுப்பது. அது சொல்ல காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பின்னு சொல்வார். மற்ற குரூப் தெரப்பின்றது உதாரணத்துக்கு இந்த மதுபானம் பாய்ப்பவர்கள் அவர்களை குரூப் தெரப்பின்னு, அவர் எப்படி இந்த மதுபான பார்வையிலிருந்து வெளியில் வந்தார். ஏன்னா மதுபானம் பாய்ப்பவர்கள் நாங்கள் சொல்லி நீங்கள் இனிமேல் குடிக்காங்க, ஐயோ கஷ்டம், என்ன புகைப்பிடி போகிறோம் அதை அவர்களை சொல்லி, இப்போ அப்படியானவர்களுக்கு வந்து அந்த குரூப் தெரப்பி செய்வோம். இன்னொன்று உடனடியாக ஒரு ரிசல்ட் தேவைன்னு சொன்னார். உதாரணத்துக்கு நான் சொன்ன போல இந்த ஒப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர், மற்ற பல பேருக்கு இந்த பீதிகள் இருக்கின்றன, பயங்கள் பீதிகள் இருக்கின்றன. இந்த ஷைனஸ்ன்னு சொல்வார், ஒரு ஆளை கண்டால் பேச பயம், எல்லாத்துக்கும் பயம். நீங்கள் கூட பார்த்துருப்பீர்கள், அந்த தென்னாலின்ற ஒரு திரைப்படம் வந்தது, அதிலே கமல்ஹாசன் எல்லாத்துக்கும் பயம் பயம் பயம். அவர் அந்த ஒரு வேலை வச்சு கொள்வார். அந்த வேலை வச்சு கொண்டா தான் அவருக்கு அது என்ன, அது ஒரு சைக்காலஜிக்கல் அப்ரோச். நீங்கள் பார்த்து அது வந்து சைக்காலஜி சம்மந்தமான ஒரு திரைப்படம் தான் அது, அந்த அவருடைய அந்த வைத்தியர். அப்போ அது மாதிரி நாங்கள் இந்த சில விஷயங்களை உடனடியாக மாற்றோம்னு சொன்னால் ஆழ்நிலை உறக்கத்துக்கு செல்லுவோம். ஆழ்நிலை உறக்கத்தில் போயிட்டு மூளைக்கு, அதாவது டிரெக்டாக நேரடியாகவே உங்களோட மூளைக்கு கட்டளை இடுவது தான் அந்த ஆழ்நிலை உறக்கத்தில் உள்ளது. அது மிகவும் விரைவாக மாற்றத்தை உண்டாக்கும். இல்லாவிட்டால் இந்த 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 நடைமுறைகளாலே போகலாம். அது அதாவது உங்களுடைய உளவியல் பிரச்சனையின் நிலைமை என்ன பிரச்சனை என்பதையும் பிரச்சனையுடைய தாற்பயத்தையும் பொறுத்து தான் நாங்கள் தீர்மானிக்கலாம். அப்போ தீர்மானிப்பதற்கு முதல்ல நாங்கள் ட்ரிகர் ஃபேக்டர் என்ன என்பதை சரியாக கண்டுபிடித்து அதன் மூலமாக மாற்றிக்கொள்ளலாம்.
வயதாகியுமே திருமணம் ஆகாதவங்க இருப்பாங்க. அவங்க இருக்கும் பட்சத்துல சிலர் வந்து திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கவலைப்படுவாங்க. அதே நேரத்துல திருமணம் ஆகுனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய உளவியல் சம்பந்தமான நோய்கள் என்ன டாக்டர்?
அதாவது ஒரு பெண் வந்து திருமணம் செய்யாமல் இருந்தால், பெண்ணோ ஆணோ திருமணம் செய்யாமல் இருந்தால் அதற்கு பல காரணங்கள் இருக்கும். பெரும்பாலான வேளையிலே இந்த பொருளாதார பிரச்சனைகள் அல்லது சில அந்த என்னென்னு சொல்வார்கள் ஜோதிடத்திலே உள்ள அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும், பொருத்தமின்மை, மற்றது ஏதோ ஒரு வகையிலே அவர்களை திருமணம் தள்ளி போகணும்னு சொன்னால் அது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு உளவியல் தாக்கத்தை ஏற்படுது. அதாவது ஃப்ரஸ்ட்ரேஷன் என்று சொல்வார்கள். எல்லோரும் எந்த வயசில் உள்ள எல்லாம் திருமணம் செய்து விட்டார்கள், இன்னும் எனக்கு திருமணம் நடக்கவில்லை என்று சொல்லி ஃப்ரஸ்ட்ரேஷன் என்று சொல்வார்கள். இப்போ நான் எப்போவுமே என்னுடைய அனுபவத்திலே தான் சொல்வது. இப்போ என்னுடைய என்னை விட என்னுடைய அக்கா என்னை விட 11 வயது மூத்தவர். அவருக்கு 35 வயதில் தான் திருமணம் நடந்தது. என்றால் அவர் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் பருமனானவர். அப்போ இப்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்களை கேட்டால் யாருக்காவது நீங்கள் தெரிஞ்ச ஒரு ஆணிடம் திருமணம் பேச போனால், அதாவது நான் இப்போ பெரும்பாலானவர்கள் இப்பொழுது காதல் திருமணம் பண்ணுகிறார்கள். பெற்றோர் பேச போனால் அவர்கள் படத்தை பார்த்தால் பிள்ளைய காட்டினா உடனே அவருடைய எதிர்பார்ப்பு, அதாவது அது உளவியல் ரீதியாகவே அவருடைய எதிர்பார்ப்பு அந்த நயன்தாரா மாதிரி இருக்கணும், சிம்ரன் மாதிரி இருக்கணும், த்ரிஷா மாதிரி இருக்கணும்னு சொல்வார். அப்போ கொஞ்சம் பருமன் என்னுடைய அக்காவுக்கு பருமன் என்பதனால் நாங்களுக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு, 21 வயதிலே அவருக்கு திருமணம் பார்க்க வலிக்கிட்டோம், 35 தான் நடந்தது. என்னுடைய அடுத்த அக்காவுக்கு 24 வயசுலேயே அவர் கொஞ்சம் அழகானவர், மெலிந்தவர். அவருக்கு 24 வயசுலேயே மூத்த அக்கா இருக்கும் பொழுதே அவருக்கு காதல் திருமணம் ஒன்று வந்து அவர் முதலே திருமணம் செய்து விட்டார். அப்பொழுது அந்த மூத்த அக்காவுக்கு அவருடைய மர நிலைமை என்னென்னு தெரியும். அவர் மிகவும் மரணந்து போயிருந்தார். ஆனால் நான் சொல்கிறேன்னு சொன்னால், அக்கா நீங்கள் யோசிக்காங்க, அது நான் இருக்கிறேன், நான் எப்போவுமே அவருக்கு ஒரு உளவியல் ரீதியான ஒரு செய்தி கொடுப்பேன். அக்கா நான் உங்களுக்கு நான் எப்போவுமே இருப்பேன். நான் என்னை விட அவர் 11 வயது மூத்தவர். என்னை பெரும்பாலும் சின்ன வயதிலே என்னை அவர் தான் குளிப்பாட்டி உடுப்பாட்டி எல்லாம் கவனித்தார். அப்போ அவர் திருமணம் செய்யும் வரை நான் திருமணம் செய்யாமல் இருந்தேன். 35 வயதிலே அவர். அப்போ அதனுடைய தாக்கம் என்பது என்னென்று நான் புரியும். ஃப்ரஸ்ட்ரேஷன் சொல்வார்கள். அது எல்லாருக்குமே உள்ள ஒரு பொதுவான பிரச்சனை. ஆனால் சில விஷயங்கள் ஒன்று நாங்கள் புரிந்து கொள்ளணும். இந்த ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று வரும் பொழுது நான் சொன்னேன் உயிரோடு இருக்கும் வரையும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இல்லை என்று சொல்லியிருந்தேன். என்றாலுமே கூட சில விஷயங்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைகளும் இருக்கின்றன. அதான் அந்த ஆங்கிலத்திலே ஒரு ஒரு இது ஒன்று சொல்வார்கள், அந்த செரனிட்டி ப்ரேயர் என்று சொல்வார்கள். அதாவது என்னால் தீர்க்கக்கூடிய விஷயங்களை தீர்ப்பதற்கு முயற்சிக்கணும், என்னால் தீர்க்க முடியாத விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதில் எது தீர்க்கக்கூடிய பிரச்சனை, எது தீர்க்க முடியாத பிரச்சனை என்பதை புரிந்து கொள்கின்ற அந்த பக்குவம், அல்லது அந்த விஸ்டம் என்று சொல்வார்கள், அந்த அறிவு எங்களுக்கு இருக்கணும். அது இல்லாவிட்டால் பிரச்சனை. சரி, சில பிரச்சனைகள் உண்மையிலே தீர்க்க முடியாது. சில தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கும் பொழுது ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ கிண பேர் எத்தனையோ பேர் எனக்கு தெரிய எத்தனையோ பெண்கள் திருமணம் செய்யாமல் இருக்கிறார்கள். அது ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு காரணத்தினாலே அவர்களுடைய அந்த திருமணம் தள்ளி போய்விட்டது. அப்போ அந்த அதில் காரணம் என்பது என்ன என்பதை தெரிந்து கொள்ளுகின்ற அந்த மனப்பக்குவம் பெற்றோருக்கு இல்லாமல் இருக்கலாம், அல்லது அந்த சம்பந்தப்பட்ட ஆணோ பெண்ணுக்கோ இருக்கலாம். சில பேருக்கு வந்து திருமணங்கள் வந்து அதாவது 99% சரி வந்து ஏதோ ஒரு காரணத்தால் அதாவது ஒருத்தர் குழப்பி விட்டுருவார், அவரை பற்றி ஏதோ ஒரு தவறான விஷயத்தை சொல்லி அப்படி என குழம்பின கன திருமணங்கள் எனக்கு தெரியும். சிலர் பிடிவாதத்தினால், எனக்கு தெரிஞ்ச ஒரு அவர் ஒரு பொறியியலாளர், அவருக்கு எனக்கு தெரிந்த இன்னொரு நண்பருடைய மகளை திருமணம் பேசி எல்லாமே திருமணத்தை தேதியும் குறித்தாகிவிட்டது. ஆனால் அவர் யாழ்ப்பாணத்தை பேசியார், இவர் கொழும்பிலே இருந்தார்கள். இந்த பெண் வந்து கொழும்பிலே தான் தொழில் பார்த்து வந்தார். அப்போ அவர் வந்து தனக்கு யாழ்ப்பாணம் போயிடலான்னு சொல்லிவிட்டார். அவருக்கு மாறுதல் எடுத்துக்கொண்டு வச்சு, ஆனால் அவருக்கு மாறுதல் எடுக்கக்கூடிய நிலைமையில உடனே இல்லை என்ற உடனே இந்த பெண் அந்த திருமணத்தை மறுத்து விட்டார்.
அப்போ அப்படியா நடந்துருக்கு. அப்படி இப்படியெல்லாம் நடக்கும் பொழுது அது இதெல்லாம் எதிர்பார்த்து நடப்பதில்லை. நாங்களும் சரியாக புரிந்தோளும் அணுகுமுறை சரியான முறையில் அணுகுமுறை வேணும். சில வேளையில் சில காரணம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், உளவியல் ரீதியான காரணத்தை விட உடல் ரீதியான காரணங்களை, ஏதாவது நோய் இருக்கலாம், அல்லது பொருளாதார பிரச்சனை இருக்கலாம். இல்லாவிட்டால் நீங்கள் பெரும்பாலும் பார்த்துருப்பீர்கள், இப்போ கன்னடங்களிலே ஆண்கள், இளம் ஆண்கள் கிட்டத்தட்ட 25, 26, 27 வயசு வரும் பொழுது அவர்கள் ஏதோ ஒரு அடிப்படையான ஒரு குவாலிஃபிகேஷன், ஒரு தொழில் தகமையோ அல்லது ஒரு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷனோ அல்லது ஒரு டிகிரியோ ஏதோ ஒன்று முடித்த கையோட பெரும்பாலான இளம் ஆண்கள் இப்பொழுது காதல் வசப்பட்டு பயப்பட்டு திருமணம் செய்கிறார். எனக்கு
இப்ப அதே போல டாக்டர் நீங்க சொல்லியிருந்தீங்க, திருமணம் ஆகாத பெண்களும் ஆண்களும் சரி இப்படியான விஷயங்களை முகம் கொடுக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி, அதே போல இந்த திருமணம் ஆகின பெண்களுக்கு உளவியல் ரீதியாக ஏற்படும் காரணங்கள் அவங்களோட மகப்பேறு சம்பந்தமான விடயங்களை தாக்குமா?
உளவியல் ரீதியாக பெண்களுக்கு, அதாவது கணவனோடு இந்த மனமொத்து, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாவிட்டால் சில வேளையில் பிரச்சனைகள் வரும். அதாவது இவருக்கும் அவருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. இல்லாவிட்டால் நான் முன்பு சொன்ன போல பெண் கொஞ்சம் கூட படித்திருந்தால், அல்லது சில பெண்ணுடைய தொழில் வந்து இவரை விட கூடின தொழிலாக இருந்தால், அல்லது பெண்ணுக்கு கூடின சம்பளம், அதாவது வருமானம் கூடுதலாக இருந்தால், சில வேளை அவர்களுடைய அந்த என்னன்னு சொல்கிற அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்வார்கள், அது வந்தால் சில வேளை உளவியலான தாக்கங்கள் வரும். ஆனால் அதற்கும் அவர்களுடைய கர்ப்பகாலத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. என்னென்னு சொன்னால், கர்ப்பகாலத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் வந்து பெரும்பாலும் அந்த பயம், அந்த கர்ப்பகாலத்தில் ஏற்படுகின்ற எப்படி இருக்குமோ என்னுடைய கர்ப்பம் என்ன, அந்த பிரசவம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா கடினமாக இருக்குமா என்ற பிரசவ வேதனை என்றால் எல்லாருக்கும் தெரியும். போதாக்குறைக்கு நாங்கள் திரும்ப இந்த திரைப்படங்களிலே பார்க்கணும், அதில் கொஞ்சம் கூடுதலாக தான் காட்டுவார்கள். அப்போ இதுகளை பார்க்கும் பொழுது உளவியல் ரீதியாக அவர்களுக்கு அந்த அதாவது பிரசவமாக இருக்கிற காலத்திலேயே சில பயங்கள் வரலாம். அவற்றிற்கெல்லாம் கவுன்சிலிங், இப்போ வெளிநாடுகளிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களெல்லாம் கவுன்சிலிங் செய்கிறார். இலங்கையிலும் செய்கிறார்கள் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, என்னுடைய குடும்பத்தில் இதுவரை நான் இந்த பிரசவத்துக்காக ஒரு என்னுடைய மருமகள் எங்களோடு இல்லை, அதனுடைய என்ன தெரியும், நான் கவனிக்கவில்லை. அப்படியான வசதிகள் இருக்கின்றன, இப்போ இலங்கையிலும் இருக்கின்றன நினைக்கின்றேன். கவுன்சிலிங் மூலமாக அவர்களுடைய அந்த பயத்தை நீக்கலாம். சில பேருக்கு வந்து அப்படியும் இல்லாம பயம் இருந்தால் நான் சொன்ன போல் அந்த ஆழ்நிலை உறக்கத்திலே நிச்சயமாக அவளோட பயத்தை நீக்கலாம். இன்னொன்று, இந்த பிரசவ வலி கூட, இந்த நான் சொன்ன மாதிரி அந்த ஆழ்நிலை உறக்கம் ஹிப்னோசிஸ் மூலமாக பிரசவ வலியை கூட உரைக்கலாம். வெளிநாடுகளிலே அதை பாவிக்கிறார்கள். இலங்கையிலே அது பெரும்பாலும் இன்னும் அவர்கள் அதை பாவிக்க துவங்கவில்லை. எனக்கு தெரிய கன்னடா வெளிநாடுகள் பலவற்றிலே இது பாவித்திருக்கிறார்கள்.
இங்கே யாரும் முயற்சியவும் இல்லை, அதை யாரும் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அதற்கு ஆதரவு இல்லை நினைக்கிறேன். ஆனால் அவருடைய பயத்தை நீக்குவதற்கு இந்த ஹிப்னோசிஸ் மிகவும் உதவியாக இருக்கும். என்றால் அவருக்கு அந்த பயம் இருந்தால் எனக்கு பிரசவம் வேதனை பெரிதாக இருக்குமா, கஷ்டமாக இருக்குமா என்ற அந்த பயத்தை நீக்கலாம். நீக்கி அவர் ஒரு சேர்ஃபுல் இதில் போக பண்ணலாம். இப்போ ஈவன் இன்டர்வியூஸ்ன்னு சொல்கிறார், நேர்காணல், ஒரு தொழிலுக்குரிய நேர்காணலுக்கு போகும்பொழுதே பலர் பீதியோடு தான் போகிறார்கள், கிடைக்குமா கிடைக்காதா கிடைக்குமா. நாங்கள் முக்கியமாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய என்னவென்று சொன்னால், ஒரு தொழில், அந்த தொழிலை பற்றி பேசினால் தொழில் கிடைக்காட்டி என்ன உயிராக போவது இல்லைன்னு. அதே மாதிரி பிரசவத்திலே வந்து இப்பொழுது உள்ள மருத்துவத்துறையிலே உள்ள இதுகளே அவர்கள் புரிந்து கொள்ளணும். இப்போ மருத்துவத்திலே இயலான்னு ஒன்றுமே இல்லை என்ன, நிறைய மருத்துவத்துறையிலே உள்ள அந்த அட்வான்ஸ் அதாவது முன்னேற்றங்கள் காரணமாக அவர்களுக்கு இந்த பிரசவத்தின் போது பெரிய பிரச்சனை இருக்காது என்பதை நாங்கள் தெளிவாக அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். பெற்றோர் ஒரு உளவியலாளரோ யாராவது உணர்த்தி அவர்கள் அந்த பீதியை இல்லாமல் பண்ணலாம்.
டாக்டர், அதே போல நீங்க நிறைய விஷயங்களை வந்து கூறியிருந்தீங்க. குறிப்பா அதுல இந்த மருந்து மாத்திரைகள் மூலம் இல்லாம கவுன்சிலிங் மூலம் வந்து குணப்படுத்தக்கூடிய அதிகளவான வாய்ப்புகள் இருக்குது உளவியல் சம்பந்தமான நோய்களுக்கு அப்படின்னு சொல்றீங்க. இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியப்படும்?
அதாவது நான் முன்பு சொன்னது போல ஒருவருக்கு உளவியல் பிரச்சனை என்பது அவராகவே உணர்ந்து கொண்டால் அவர் நேரடியாக ஒரு உளவியலாளரிடம் செல்லலாம். அதை பற்றி அவர் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டிக்மா என்று சொல்வார்கள், அதை பற்றி கூச்சப்படவோ வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு உளவியலாளரிடம் சென்று அடிப்படையிலே அவர் அவருடைய அறிவை, அவருடைய உதவியை பெற்றுக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் குடும்பாங்கத்தினர் நான் முன்பு சொன்னது போல அவருடைய நடவடிக்கை பாவனையிலே, அதாவது அவர் தனிமையை விரும்புகின்றார், உணவு ஒழுங்காக சாப்பிட்றார் இல்லை, தூங்குறார் இல்லை, அல்லது கூடுதலாக பகலில் கூடுதலாக தூங்குறார், அல்லது உணவு அதிகமாக இருந்துறார், அல்லது உணவு குறைவாக இருந்து, அப்படியா சில நான் சொன்ன போல சில சமிக்ஞைகள், அதாவது உங்களுக்கு அறிகுறிகள் தெரியும். அதாவது இவருக்கு ஏதோ உளவியல் பிரச்சனை இருக்கின்ற என்பதை பெற்றோர்களோ நண்பர்களோ அல்லது அவரோடு நெருங்கி போனவர்களுக்கும் விளங்கும். அப்படியானவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அவரை ஒரு உளவியலாளரிடம் அனுப்பினால் இந்த கவுன்சிலிங் மட்டுமில்லை, கவுன்சிலிங்கிலே என்ன நடக்குன்னு சொன்னால் அதாவது முதல் படி கவுன்சிலிங். அதிலே நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அவரோடு பேசி அவருடைய பிரச்சனை என்ன, அடிப்படை பிரச்சனை என்பதை நாங்கள் கண்டுகொள்கின்றோம். நான் சொன்ன போல் அந்த ட்ரிகர் ஃபேக்டர்னு சொன்னேன், அது ஏதோ ஒரு அடிப்படை பிரச்சனை காரணமாக தான் அவருடைய இந்த சில நடவடிக்கைகள், இந்த மாற்றங்கள், உளவியல் மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுகின்றன. அப்போ அவற்றை கண்டுபிடிப்பதற்கு நிச்சயமாக நாங்கள் அவரோடு இந்த முதல் படியிலே கவுன்சிலிங் தேவை. இந்த கவுன்சிலிங் இல்லாவிட்டால், அதாவது கவுன்சிலிங் என்பது வந்து அவருக்கு நாங்கள் ஒரு வழி பாதை அல்ல, அவரோடு பேசி அவரிடமிருந்து நாங்கள் விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன இதனால் இந்த பிரச்சனை நடக்கின்றது அவரோடு அது முக்கியமானது அவரோட அந்த கொன்சென்சஸ் அடிடம் என்று சொல்வார்கள், வார்த்தை இருக்கின்றது. அதாவது அவர்களோடு உங்களுடைய மனமும் அவருடைய மனமும் ஒத்து போகிற மாதிரியாக ஒரு பிணைப்பை உருவாக்கி கொள்வோம். உளவியல் ரீதியான ஒரு பிணைப்பை உருவாக்கி கொண்டு அது உடனடியாக செய்ய முடியாது. அதை நான் உங்களுக்கு சொன்னேன், கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போகும்னு சொல்லி உளவியல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் அவரோட ஒரு பிணைப்பை உண்டாக்கி கொண்ட பின்பாடு அவர் சொல்லுவார், ஒழிக்காமல் சொல்லுவார். இந்த சில விஷயங்களை அவர்கள் மற்றவர்கள் சொல்ல ஒழிக்க மற்றொரு சொல்ல தயக்கம் அடைகிற விஷயத்தை எங்களோடு வெளிப்படையாக பேசுவார். அப்பொழுது நாங்கள் கண்டுபிடிக்கலாம் அவரோட அடிப்படை பிரச்சனை என்பதை கண்டுபிடித்து அந்த ட்ரிகர், நான் முன்பு சொன்ன போல அந்த ட்ரிகர் ஃபேக்டரை கண்டுபிடித்தால் அது உளவியல் ரீதியாக தீர்க்கக்கூடிய பிரச்சனை என்றால் நாங்கள் நிச்சயமாக அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். அடுத்த ஸ்டெப்புன்னு சொல்லி கவுன்சிலிங்லேயே டீப், அதாவது கூடுதலாக அவருக்கு அந்த சொல்லிக் கொடுக்குற எப்படி இதை வெளியில் வாரேன்னு சொல்லி கொடுக்கலாம். இல்லாவிட்டால் பெரிய பிரச்சனையாக இருந்தால் அதை நாங்கள் ஹிப்னோசிஸ் ஆழ்நிலை உறக்கத்தின் மூலமாக மாற்றலாம். என்ற சில விஷயங்கள் கூட ஊறிப்போன பிரச்சனை, அதாவது சொல்லி இந்த அதாவது ஹார்ட் கோர்னு சொல்வார்கள், இந்த மனதிலே அது அடிப்படையில் கூட மூளையிலே போய் சென்று தாங்கிவிட்டால் அதுக்கு தான் ஹிப்னோசிஸ் நான் சொன்னேன். மூளைக்கு நாங்கள் கட்டாயம் அதுக்கு ஒரு கமாண்டை கொடுக்கணும், கட்டளையிடணும். அதற்கு கட்டாயமாக ஆழ்நிலை உறக்கம் இல்லை ஹிப்னோசிஸ்ன்னு சொல்லுவோம், அதை பார்ப்போம். இல்லாவிட்டால் இது எங்களால் முடியாத விஷயம்னு சொன்னால் நிச்சயமாக நாங்கள் அவருக்கு சொல்ல வேண்டும், ஒரு உளநல மருத்துவரிடம் சென்று, அதாவது மனநோய் மருத்துவரிடம் சென்று, நிபுணரிடம் சென்று அவருடைய உதவியை பெற்றுக்கொள்வோம். அப்படியாக நாங்கள் சில பேரை அனுப்பியிருக்கணும். அதை பொறுத்தான் இருக்கிறது. சில எங்களால், நான் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் எல்லாரும் சொல்லுவேன், எங்களால் முடியாத விஷயத்தை நாங்கள் கையாள முயற்சிக்கக்கூடாது. எங்களால் முடியும் என்றால் அந்த கவுன்சிலிங் அந்த முதல் படியிலேயே எங்களுக்கு தெரியும் அவருடைய பிரச்சனை என்ன என்பது தெரியும். தெரிந்து அதை ஆழமாக ஆராய்ந்து பார்த்து எங்களால் தீர்க்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் நிச்சயமாக தீர்க்க முடியும். எனவே தான் நான் எல்லோருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னால், தனிமையிலே நீங்கள் இருந்து புழுங்கி கொண்டிருக்கிறார், மனத்திலே புழுங்கி கொண்டு மன அழுத்தத்தையும் மனச்சோர்வையும் நீங்கள் சஃபர் பண்ணணும். அதாவது நீங்கள் அதன் மூலமாக வேதனை அடைய வேண்டாம். என்னை போன்ற உளவியலாளரிடம் நிச்சயமாக உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். அதை தயங்காமல் செய்யுங்கள். இதில் கூச்சப்படவோ வெக்கப்படவோ பயப்படவோ ஒன்றுமில்லை.
இப்ப அதே போல டாக்டர், முக்கியமா பேச வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இலங்கையை பொறுத்த வகையில உளவியல் சம்பந்தமான ஒரு சாதாரண ஒரு அறிவுத்தன்மை கூட குன்றிய நிலைமை தான் இருக்குது. இதுக்கு விழிப்புணர்வு நம்ம கொடுக்கணும். இப்படியான நோய் நிலைமைகள் சமூகத்துல இன்றளவுமே காணப்படுது. இதுக்கான விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க கையாளுவீங்க?
இப்போ என்னை பொறுத்தவரையில் நீங்கள் உங்களுடைய நேர்காணல் என்று கூப்பிடும் பொழுது நான் எப்பொழுதுமே மிகவும் சந்தோஷமாக வருகிறேன். இதற்கான நேரத்தை ஒதுக்கி வைத்து விட்டு வருகிறேன். ஏனென்று சொன்னால் இது இந்த தொலைக்காட்சி மற்றும் இந்த சமூக ஊடகங்கள் இவர்கள் பெரிய பங்களிப்பை செய்யலாம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சமுதாயத்தில் பல பிரச்சனைகள் இருக்கின்றது. அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே ஒரு ஒரு அதாவது இந்த என்னென்று சொல்கிறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதாவது ஒரு அரசாங்கம் மூலமாக நாங்கள் இது என்ன இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கின்ற நாட்டில், ஆனால் இந்த வேளையிலே நாங்கள் போயிட்டு இதை யாரும் பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. உதாரணம் சொன்னோன்னா இந்த அரிசி பிரச்சனை. அப்போ இப்படியாக மக்கள் தடுமாறி கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் இதற்கு போயிட்டு அரசாங்கத்தையோ அல்லது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதாவது ஒரு பதவியிலே இருப்பவர்களை போய்ட்டு கரைச்சி கொடுக்க இயலாது. ஆனால் நிச்சயமாக உங்களை போன்ற தொலைக்காட்சி நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள், சமூக ஊடகங்கள், அதாவது சோசியல் மீடியா, யூடியூப் அப்படியானவர்கள் நிச்சயமாக உங்களால் ஒரு பெரிய ஒரு பங்களிப்பை செய்ய முடியும். இந்த இந்த நான் சொன்னது போல் இந்த உளவியல் பிரச்சனைகளுக்கு தீர்க்கக்கூடிய வழிவகை இருக்கின்றது, அதற்கான தீர்வு இருக்கின்றது. செலவில்லாமலே, அதாவது மருந்து மாத்திரைகள் இல்லாமலே, செலவில்லாமலே லேசாக தீர்க்கக்கூடிய வழிவகை இருக்கின்றது என்பதை அவர்களுக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டும்.
குறிப்பாக இப்ப அநேகமானவங்க வந்து இப்படி உளவியல் நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னுமே அவங்கள வந்து கீழ் மட்டத்துக்கு தான் தாக்கி கொள்றாங்க. அந்த மாதிரியானவங்க அதுல இருந்து கொஞ்சமாவது வெளிப்படணும் அப்படின்னும் போது என்ன விடயத்தை நீங்க கூற ஆசைப்படுறீங்க?
நான் தான் எல்லோருக்குமே சொல்லி என்ன சொன்னால், தாழ்வு மனப்பான்மையே வேண்டாம் உங்களுக்கு. நீங்கள் மற்றவர்களை விட நாங்கள் இன்னொரு எந்த விஷயத்திலுமே மற்றவர்களை விட நாங்கள் குறைந்தவர்கள் அல்ல. எல்லோருக்குமே கடவுள் படைப்பிலே நாங்கள் எல்லோரும் சமமானவர்கள். உதாரணமாக சொன்னால் என்னுடைய குடும்பத்திலே எல்லோருமே நான் தான் கடைசி பிள்ளை. என்னை விட மூத்தவர்கள் எல்லோருமே நல்ல, உங்களை போன்றவர்கள் நல்ல நிறமுள்ளவர்கள். நான் ஒருவன் தான் கருப்பு. ஆனாலும் நான் அதை ஒரு பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. என்னால் சாதிக்க முடியும் என்று பல விஷயங்களை நான் சாதித்து காட்டியிருக்கின்றேன். ஆனபடியால் இதையுமே அந்த தாழ்வு மனப்பான்மையோடு பார்க்காதீர்கள். நீங்கள் அதாவது உளவியல் பிரச்சனை என்று வரும்பொழுது நீங்கள் அதான் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு தீர்வு காண்பதற்குரிய வழி இருக்கின்றது, அதை நாடுங்கள். ஒரு பெரியவரோட பேசுங்கள், உங்கள் உறவினரிடம் பேசுங்கள், இல்லை குடும்ப பெற்றோரிடம் பேசுங்கள், மனம் விட்டு பேசுங்கள், ஒரு உளவியலாரிடம் பேசுங்கள். மற்றது தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வாருங்கள். இது எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது, அப்படி உதாரண சில நோய்கள் தீர்க்க முடியாத வந்தால் தாழ்வு மனப்பான்மையை நீங்கள் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அதுக்குரிய தீர்வு இருக்கும் வரையும் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னால் உங்களைப் போல எத்தனையோ பேர் வெளியே இருக்கிறார்கள். யாருமே பிரச்சனை இல்லாதவர் என்று யாருமே இல்லை. நீங்கள் எடுத்துக்கொண்டால் 100க்கு 100% சகலருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனை இருக்குது. எவ்வளோதான் பெரிய கோடீஸ்வரன் இருந்தாலும் கூட 100க்கு 1 உதாரணத்துக்கு சொன்னால் அந்த எலான் மஸ்க்னு சொல்லுவார், அந்த உலகத்திலே பெரிய கோடீஸ்வரர் அவராக இருந்தா என்ன, இல்லை பில் கேட்ஸாக இருந்தா என்ன, சகலருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கொண்டான் இருக்கிறது. அதுக்காக அவர்கள் தாழ்வு மனப்பான்மையோட இருக்கவில்லை, அவர்கள் சாதித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதிலே தான் எங்களுடைய வெற்றி இருக்கின்றது. நாங்கள் தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வர வேண்டும். எனக்கு ஒரு பிரச்சனை என்று நினச்சிக்கொண்டு அதையே நினச்சிக்கொண்டு மனதில் புள்ளிங்க கொண்டு கூடாது. தீர்வை காண வேண்டும். தீர்க்க முடியாத விஷயம் என்றால் நான் உங்களுக்கு சொன்னேன், அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். அது தீர்க்க விஷயம் கூடிய விஷயம் எது, தீர்க்க முடியாத விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்குரிய அந்த விஸ்டம் சொல்லுவாங்க, அந்த அந்த அறிவு இருக்க வேண்டும். தீர்க்கக்கூடிய விஷயத்தை தீர்த்து கொள்ளுங்கள், தீர்க்க முடியாத விஷயத்தை தாங்கிக் கொள்ளுங்கள். மற்றது தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வாருங்கள்.
இன்றைய சுகவாழ்வு நிகழ்ச்சியில் உளவியல் சம்பந்தமான பல விடயங்களை கலந்துரையாடி இருந்தோம். குறிப்பாக உளவியல் என்றால் என்ன, மனநோய் என்றால் என்ன என்பது குறித்து பல வகையான சிறப்பான தகவல்களை டாக்டர் உதயகுமார் அவர்கள் எம்மோடு பகிர்ந்திருந்தார். எனவே இந்த ஒரு கலந்துரையாடல் உங்கள் அனைவருக்கும் சிறப்பாக அமைந்திருக்கும் என்று நாங்களும் நம்புகின்றோம். அந்த வகையில் எம் கலையகத்துக்கு இன்றைய தினம் வருகை தந்து இவ்வாறான சிறப்பான தகவல்களை எம்மோடு பகிர்ந்து கொண்ட டாக்டர் உதயகுமார் அவர்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி டாக்டர்.
நன்றி. இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கியதற்கும் மிகவும் நன்றியாக இருக்கின்றேன். என்று சொன்னால் நீங்கள் சொன்ன போல் இந்த இந்த தகவல்கள் பலருக்கு சென்றடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அதே போல் இந்த உளவியல் பிரச்சனை உள்ளவர்கள் நிச்சயமாக தொலைபேசி மூலம் இலவசமாகவும் என்னுடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் அவர்கள் கொடுக்கலாம். வேண்டியவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னோட தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் இலவச ஆலோசனையை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.